ஸோ அடுத்தது நயனம் கண்ணாடி கழட்டும் பயிற்சி.
ம்.
இந்த வகுப்பு வந்து நடக்குது சார்.
ம்.
ஸோ அதை பற்றின விஷயங்களை பற்றி நம்ம கொஞ்சம் பேசிடலாம்.
ம். ம்.
என்னன்னா, இப்போ இந்த வகுப்புல எவ்வளவு ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா சார்? அதாவது இந்த வயசுக்கு அப்ப மேலே தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் இருக்கா?
இல்ல, நீங்க எல்லா வயசுலயுமே வந்து வரலாம்.
ஆ.
ஏன்னா சின்ன வயசுல நீங்க சொன்ன மாரி சின்ன வயசுலேருந்தே கண்ணாடி போட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
பெரிய வயசுலேயும் கண்ணாடி போடுறாங்க. பெரிய வயசுல இருக்கவங்களுக்கு அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சாலை சொல்லக்கூடிய சின்ன லெட்டர்ஸ் தெரியறதில்ல.
ம். ம்.
அப்போ வந்து கண்ணாடி போட்டு புஸ்தகங்கள்லாம் படிக்கணும், ஒரு மொபைல் பார்க்கணும் அப்படின்னா அந்த லெட்டர்ஸ் தெரியறதில்ல.
நோ. நோ.
அப்படிங்கும்போது அவங்க அந்த மாதிரி காரணத்துக்காக வந்து கண்ணாடி போட்டிருக்காங்க.
நோ.
இது வந்து ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது கிடையாது.
புரியுது.
யாருமே இந்த கற்றுக்கிட்ட விஷயத்த நான் வீட்ல செய்யறதுக்கு தயார் அப்படின்னா எல்லா வயதுக்காரங்களும் வந்து.
ம். ஆனால் எல்லா பயிற்சிகளையும் நீங்கள் சொல்லிக் கொடுத்துருவீங்க.
ஆமாம். அதாவது சில பேத்துக்கு கெட்ட பார்வை இருக்கும், சில பேருக்கு தூர பார்வை இருக்கும், ஒன்றும் இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் தனியாக தனிப்பட்ட ஒரு சிகிச்சை முறைங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாமே நம்ம கற்றுக் கொடுத்துருவோம்.
ஓகே.
தூர பார்வைக்கு உண்டான பயிற்சிகளும் இருக்கும், கிட்ட பார்வைக்கு உண்டான பயிற்சிகளுமே இருக்கும்.
ம்.
எல்லா ஆங்கிள்லேயும் கண்ணுக்கு எப்படி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துருவோம்.
ம். ம்.
அப்படிங்கும்போது உதாரணமாக அவனுக்கு வந்து கிட்ட பார்வை மட்டும் தான் இருந்துச்சு, கிட்ட இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மட்டும் தான் தெரியல அப்படின்னா கூட அதுவும் குணமாகும். பிற்காலத்தில் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்த பிரச்சனை அவங்களுக்கு வராமல் வந்து தடுக்கப்படும்.
ரைட். ரைட்.
அதாவது இதை மட்டும் எனக்கு கற்றுக்கிறேன் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எல்லாமே கற்றுக்கிறோம், நோயையும் குணப்படுத்திக்கிறோம்.
ம்.
அடுத்து பின்னாடி அடுத்த ஒரு விஷயங்கள் நம்ம வராமே நம்ம வந்து தடுத்துக்க முடியும்.
அதாவது பிரச்சனை இருக்குன்றதுக்காக மட்டும் கற்றுக்க தேவையில்ல. அதாவது இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஃபியூச்சரில் உங்களுக்கு ஏதாச்சும் நான் ஒரு 50 வயசு 60 வயசு மேலே தான் கண்ணாடி போடுற அந்த பிரச்சனையே வராதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கு போகாது.
Okay sir.